அவர் தான் தனி கட்சியை ஆரம்பிச்சுட்டாரு, எப்படி போகும்? இது கூட தெரியாம பேசுறாருன்னா அப்படி எப்படிப்பட்ட அரசியல்வாதின்னு நீங்களே புரிஞ்சுக்கங்க. மக்களுக்கு சேவை செய்கின்ற இயக்கத்தை அழிப்போம் என்பதை நினைப்பதெல்லாம் வெறும் கனவு, வெற்று வார்த்தையாகத்தான் பார்க்க முடியும். ஒருபோதும் அது நடக்காது.
Taste Daily. Taste the Daily.
மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசும் 2019 அன்று அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. 2014 மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி அமைந்தது. அந்த காலகட்டத்தில் பெட்ரோல் விலை 71 ரூபாய், டீசல் விலை 55 ரூபாய். வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்த கச்சா எண்ணெய் ஒரு பேரலினுடைய விலை $105. இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டு தற்போது நிலவரப்படி பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் 102 ரூபாய், டீசல் விலை ஒரு லிட்டர் 94 ரூபாய். வெளிநாட்டிலிருந்து மத்திய அரசு இறக்குமதி செய்யப்படுகின்ற கச்சா எண்ணெயினுடைய விலை ஒரு பேரல் $86. 2014ஆம் ஆண்டு கச்சா எண்ணெய் விலை குறைந்திருந்த பொழுது பெட்ரோல் டீசல் விலை குறைந்திருந்தது. இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டு பெட்ரோல் டீசல் விலை இறக்குமதி செய்யப்படுகின்ற எண்ணெயினுடைய கச்சா எண்ணெயுடைய விலை குறைந்தும் இன்னும் விலை குறைக்காமல் அதிகமான வரி போட்டு மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமத்திருக்கின்றார்கள். 2014ஆம் ஆண்டு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி கச்சா எண்ணெயின் விலை $105. தற்போது இறக்குமதி செய்யப்படுகின்ற கச்சா எண்ணெயுடைய விலை ஒரு பேரல் $86. ஆக கச்சா எண்ணெய் விலை உயர்ந்திருக்கின்ற நேரத்தில் பெட்ரோல் டீசலை குறைவாக விற்பனை செய்யப்பட்டது. தற்போது கச்சா எண்ணெய் விலை குறைந்தும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவில்லை. அவர்கள் அடிக்கடி மாறி மாறி மத்திய அமைச்சர்கள் வந்து செல்கிறார்கள். ஆனால் மாநிலத்தில் இருக்கின்ற பிரச்சனையை உணர்ந்து அதற்கு தீர்வு காண்பது என்றால் இல்லை, அது தெளிவாக தெரிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கின்ற பொழுது, தமிழக மீனவர்கள் பாதிக்கின்ற பொழுது அந்த பாதிப்பிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நிலைப்பாடு. ஆக இப்படி தேசிய கட்சிகள்லாம் இன்றைக்கு மாநிலத்தை புறக்கணிக்கின்ற காரணத்தினால்தான், மாநில உரிமைகள் பறிக்கப்படுகின்ற காரணத்தில்தான் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலிருந்து விலகி தனித்து போட்டியிடுகிறது.
மீண்டும் பாஜக
சார், நீங்க சொன்ன மாதிரிதான் இப்ப வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதுக்கு போதிய நிதி ஒதுக்கப்படல. இன்னொன்னு வந்து தொடர்ச்சியாக வந்து தமிழகத்தை வந்து பாஜக புறக்கணித்து வருது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் தொடர்ச்சியா நிலை வருது. இந்த நிலையில ஒரு 8 முறை தேர்தலுக்காக மட்டும் இப்ப மோடி அவர்கள் வந்திருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாங்க நான் சொன்ன, அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து சென்றதனால் எந்த பயனும் கிடையாது. நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு மத்திய அமைச்சர்கள் பல பேர் தமிழகத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் ஏற்கனவே தமிழகத்துக்கு வந்து சென்ற பொழுது ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மத்திய அமைச்சரும் தங்கள் துறையில் ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து எங்கே துவக்கி வைத்து சென்றிருந்தால் உண்மையிலேயே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கும். அதிலெல்லாம் கவனம் செலுத்தாமல் வாக்குகளை மட்டும் குறிவைத்து இன்றைக்கு வருகின்றது வேதனை அளிக்கின்றது. இதனால் எந்த நன்மையும் தமிழகத்துக்கு கிடைக்கப் போவதில்லை. அதோடு இன்றைக்கு இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள் வருகின்ற பொழுது தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்றது. அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு கொடுக்க மறுக்கின்றது. இப்பொழுது மட்டுமல்ல, காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற பொழுதும் இதே நிலைதான் தொடர்ந்தது. இன்றைக்கு மத்தியிலே யார் ஆண்டாலும் அவருடைய ஆட்சி இருக்கின்ற மாநிலத்திற்கு தாராளமாக நிதியை அளிக்கின்றார்கள். எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலத்திற்கு மாற்றான்தாய் பிள்ளைகளைப் போல வஞ்சிக்கின்றார்கள். இதுதான் இன்றைய நிலவரம்.
இப்ப எத்தனையோ எத்தனையோ அரசியல் பார்த்திருக்கேன் தேர்தல் நேரத்துல.
சார், நீங்க இப்ப
ஆனா ஒரு மாநில தலைவர், ஒரு கட்சியோட மாநில தலைவர் ஒரு இன்னொரு கட்சியை குறிப்பா அதிமுக அழிச்சிருவோம் இருக்காதுங்கிற அளவுக்கு ஒரு விமர்சனம். இதை எப்படி நீங்க எதிர்கொள்றீங்க?
நான் ஏற்கனவே தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே தெளிவாக தெரிவித்து விட்டேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க எவரும் பிறந்ததில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றி வைத்து பொன்விழா கண்ட கட்சி, 30 ஆண்டு காலம் தமிழகத்திலே ஆட்சி புரிந்த கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில்தான் பல்வேறு துறைகள் வளர்ச்சியடைந்து தேசிய அளவில் அதிகமான தேசிய விருதுகளை பெற்ற ஒரு அரசாங்கமாக திகழ்ந்தது அதிமுக அரசாங்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்ற ஒரு கட்சி இருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு ஏழைகளுக்கு ஏராளமான திட்டங்கள் நேரடியாக இல்லம் போய் சென்று கொண்டிருக்கின்றன. ஆக இப்படி மக்களுக்கு சேவை செய்கின்ற இயக்கத்தை அழிப்போம் என்பதை நினைப்பதெல்லாம் வெறும் கனவு, வெற்று வார்த்தையாகத்தான் பார்க்க முடியும்.
இல்ல சார்,
ஒருபோதும் அது நடக்காது.
அதிமுக டிடிவி தினகரன் கைக்கு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு
அவர் தான் தனி கட்சியை ஆரம்பிச்சுட்டாரு, எப்படி போகும்? இது கூட தெரியாம பேசுறாருன்னா அப்படி எப்படிப்பட்ட அரசியல்வாதின்னு நீங்களே புரிஞ்சுக்கீங்க.
சார். இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்க எதிரா இருக்கீங்க, காங்கிரஸ் கட்சிக்கு எதிரா இருக்கீங்க. இன்னைக்கு இந்திய அளவுல நீங்க யாருக்கு ஆதரவு தருவீங்கன்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அதாவது இதைத்தான் நான் அடிக்கடி சொல்றேன். இப்போ கர்நாடகத்தில் என்ன நிலை வருது?
நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட முடிகிறதா? தேசிய கட்சிகள் தான் மாறி மாறி கர்நாடகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றது. உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே நடைமுறைப்படுத்த மறுக்கின்றார்கள். அப்ப தேசிய கட்சியோட கூட்டணியிலிருந்து என்ன பயன்? தமிழ்நாடு பாதிக்கின்ற பொழுது அதை சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்று சொன்னால் நாம் தனித்து நின்றுதான் ஆக வேண்டும். நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்றால், தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை காக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சொந்த காலிலே நிற்க வேண்டும். சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் பேசி நாடாளுமன்றத்தை அழுத்தம் கொடுத்து நமக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இதுதான் ஒரே ஒரு வழி.
Taste Daily. Taste the Daily.